தங்க விலை ஏறுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதில் ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் போர் நடக்கிறது தான் காரணம். அதாவது ரெண்டு நாடுகள் வந்து போர் நடத்திட்டு இருப்பாங்க. அது குறுகிய காலத்தில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லை. அது வருஷ கணக்கில் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா பெரிய கஷ்டம்தான். இஸ்ரேல் காசா அந்த போரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காசால வந்து ஹமாஸ் படைகளுடைய ஆக்கிரமிப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது. அந்த ஹமாஸ் அமைப்பு தான் காசாவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. அந்த ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அக்டோபரில் ஆரம்பித்த போர் ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்போ அக்டோபர் இப்போ தான் முடிகிறதுக்கான ஒப்பந்தத்தில் இப்போ கையெழுத்து போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி அந்த போர் முடிவுக்கு வரும்போது தங்கத்துடைய விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து போன வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், தங்கத்துடைய விலை வந்து குறைய போகுது அப்படின்னு சொல்லி. அந்த காரணத்தினால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பெரிய ஒரு இடி இறக்குன மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபெடரல் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபெடரல் பேங்க்கில் வட்டியுடைய விகிதம் அதை கம்மி பண்ணாங்க அப்படின்னா தங்கத்துடைய விலை பிச்சு டேர் போகுதுங்க. அது எப்படின்னா அது ஒரு ரெண்டு மூணு கட்டமாக வந்து வட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அமெரிக்காவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரிகள். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணாங்க அப்படின்னா தங்கத்துடைய விலை பிச்சுட்டு ஏறிடும். இப்போ மட்டும் எனக்கு கம்மியாக தாங்க இருக்குது. ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பத்தி நாலு கிராம் தங்கத்தை சேல் பண்ணுறேன், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றதுக்காக. ஐம்பத்தி நாலு கிராம் தங்கத்தை கிராம் ஏழாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி நான் சேல் பண்ணுறேன். அப்போ வந்து ஜனவரியில் ஏழாயிரத்தி இரநூறுவா அது மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஐம்பத்தி நாலு கிராம் நான் சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் அது மாதிரி எனக்கு கை கிடச்சிது. இப்போ அந்த தங்கம் இருந்திருந்தால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆறு லட்சம் ரூபா அதோட மதிப்பு. ஏன்னா இன்றைக்கி கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நான் எல்லாமே அப்ரோ அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஆறு லட்சம் ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய அந்த நகையை ஐம்பத்தி நாலு கிராமை நான் எவ்வளோக்கு விற்றுருக்கிறேன்னு பாருங்கள், மூணு லட்சத்தி ஒரு மூன்றரை லட்ச ரூபா அப்ராக்சிமேட்டாக விற்றுருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜனவரி, அது அதே டைமில் நான் விற்றது ஜனவரி இருபதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபதுங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அதோடைய விலை சொல்ல முடியாது, ஐம்பத்தி நாலு கிராம் ஏழு லட்ச ரூபா அது மாதிரி போயிருக்கும். இப்போ நானே எவ்வளவு நஷ்டப்பட்டிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா அந்த நகையில் நஷ்டத்துக்கு விற்றுருக்கிறேன். இதுலேயும் நம்ம செய்கூலி சேதாரம் அதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது அப்பா அது எங்கேயோ போயிடும். அப்போ நான் ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கேன். இது மாதிரி எக்கச்சக்கமான பேர் கோல்டு சேல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வழியெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவன் அனுப அனுபவிச்சுருக்கேன். அது என்ன என்னால் புரிஞ்சுக்க முடியுது. முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற நகையை விற்காத அளவுக்கு தான் எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா நகை விலை குறையிறதுக்கான காரணங்கள் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அது நடக்கிறதுக்குள்ளேயே நகை விலை ஏறுறதுக்கான காரணங்கள் அந்த வாய்ப்புகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாயிருது. இப்போது நிறைய நியூஸ் பேப்பரில் நியூஸ்லலாம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, அணு ஆயுதங்கள் எந்த அளவுக்கு ஒரு நாட்டுக்கு முக்கியமோ பாதுகாப்புக்கு, அதை விட அதிகமாக தங்கம் முக்கியம் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் நிறைய சொல்கிறாங்க. சர்வதேச அரசியலை தெரிஞ்சுக்கிட்டவங்கெல்லாம் அதான் சொல்கிறாங்க. அதனால் தங்கம் உலக அரசியலையே மாற்ற போது முடிஞ்ச வரைக்கும் தங்கத்தை விற்காம கையில் வச்சுக்கிறதுக்கு பாருங்கள்.